உடைச்சி போட்டு இப்படி ஒரு தகரத்தால் போட்டவ அதை ஒன்றும் இருக்க முடியாத, மழை வந்தாலுமே இருக்கலாம்.
கிட்டத்தட்ட இது போட்டு
முழுக்க உடைச்சி போட்டு அவளை கம்பி காசு கூட வராத. ஏன் இது போட்டது? இது போட்டது ஒரு கம்பி காசு கூட வராது. சிமெண்ட் கட்டிடம் கம்பியெல்லாம் போட்டு 12 அடி அகலத்தில் கிடந்தது, 12 அடி நீளத்தில் இருக்கும். செய்தே 3 வருஷம்தான் இருக்கும். ஆனால் 2 வருஷத்துக்கு இடையில இது இந்த ஆட்டம் சரி.
உதவிக்கு நான் வந்திருக்கிறார். அவரை நாங்கள் இப்போ கேட்டுக்கொள்கிறோம், எங்களுக்கு வந்து கட்டித்தர சொல்லி.
இப்பொழுது அராலி பாலத்தடி சந்தியில் நிற்கிறோம். நான் எதிர்ச்சியாக இதால் வந்தேன். நான் உண்மையிலே நான் நீண்ட காலமாக இதால் சென்று வரைக்கும் பார்க்குற விடயம் என்னென்னு சொன்னால், இங்கே பாருங்கள், அப்படி பக்கம் திரும்பி வரணும். இதில் பஸ் கோட் ஒன்று இருக்குது பாருங்கள். இந்த பஸ் கோட் வந்து நீண்ட காலமாக கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஐயா?
100 வருஷத்துக்கு மேலே.
100 வருஷத்துக்கு மேற்பட்ட ஒரு பஸ் கோட்டு சீமெந்தால் கட்டப்பட்ட பஸ் ரோட் இடிக்கப்பட்டு திரும்ப திரும்ப இரும்புகளால் கட்டப்பட்டு கிட்டத்தட்ட உடைஞ்ச எவ்வளோ காலம்?
உடைஞ்ச காலம் 3 வருஷம் இருக்கு.
3 வருஷம் கட்டி 3 வருஷம்.
3 வருஷத்துக்கு இடையிலேயே எல்லாம் காற்றுக்கு
2-3 வருஷத்துக்கு இடையிலேயே எல்லாம் காற்றுக்கு பறந்து எல்லாம் உடைஞ்சு இந்த கேவலத்தில் இருக்குது. ஓகே, பாருங்கள். உண்மையில இது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இந்த வீதியால், அதாவது வந்து இந்த பிரதான வீதி மாதிரி மெயின் காபெட் வீதி, அதாவது இது வந்து வட்டுக்கோட்டை ஜப்னா கொல்ச்சிக்கு போகிற பாதை. இது அதாவது வட்டுக்கோட்டை ஜப்னா கொல்ச்சிக்கு நேராக போகுது. இதால் நேராக வந்தீங்கன்னு சொன்னால் இது அராலிக்கு போகிற அராலி அம்மன் கோயில், அதாவது அராலி பக்கம் போகிற பாதை. இந்தியாவில் போனீங்கன்னா யாழ்ப்பாணம், இது யாழ்ப்பாணம் மெயின் பாதை, யாழ்ப்பாணத்துக்கு போகுது. அப்போ இந்த சந்தியில் வந்து பாருங்கள், எந்த வித மரங்களுமே இல்லை. நிழலுக்குன்னு சொல்கிறதுக்கு எந்த வித மரங்களுமே இல்லை, ஒரே வெளியாக தான் இருக்குது. அப்போ நான் வந்த இடத்துல இந்த ஐயா ரெண்டு ரெண்டு உண்மையில் சரியாக கவலைப்பட்டவ. அதுக்கப்புறம் அந்த வீடியோ பதிவு செய்கிறேன். இங்கே பாருங்கள், இதை இருக்கிற கேவலத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லி. இதில் என்னென்று வந்து இந்த வெயில் காலத்தில் ஒரு மழை காலம் இப்போ தற்போது வெயில் அடிச்சு ஒன்று கடுமையான வெயில், உண்மையிலே வீதியாக நடந்த முடிய செல்ல முடியாது. பாருங்கள், இதில் வந்து எப்படி இளைப்பாரி போகிறவர் மக்கள் என்ற ஒரு கேள்விக்குறியான விஷயம் இருக்குது. சரி, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை கவனத்தில் கொண்டு இதற்கான ஒரு தீர்வினை அல்லது இதை ஒரு மீளமைப்பு செய்து கொடுக்குமாறு தான் இங்கே மக்கள் சார்பாக கதைச்சிருக்கிறார்கள். இது தொடர்பான காணொலித்தை நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
இது அராலி பாலம்.
ஓகே, இது அராலி பாலத்தில் இப்போ நீண்ட காலமாக புனரமைக்கப்படாமல் ஒன்றும் செய்யப்படாமல் இருக்கிறது ஒரு முக்கியமான வேலை. இது சம்பந்தமாக சொல்லுங்க.
இதுக்கு நாங்கள் முதல் ஏற்கனவே நல்ல பிளேட் எல்லாம் போட்டு பெருசாக இருந்த அந்த பிளேட்டு அந்த கட்டிடம், அந்த கட்டிடத்தை அப்புறம் கம்பியெல்லாம் உக்கியெல்லாம் உடைஞ்சா போல் புற ஒருக்கா திருத்தினவ. திருத்தி ஒரு வருஷம் ஆக 1.5 வருஷம் ஆகலை. இது அப்படியே கோட்டிங் சொல்லி சும்மா ஒரு வளைவாக எல்லாம் கட்டி போட்டு போனவ. அதே போல் அதே ஒன்று கட்டினவ, அதுவும் சரியில்லை. இது ஃபுல்லாக முடிஞ்சுது. அந்த கட்டத்தில் இது காலை பிளேட்டு போட்டு வடிவாக கட்டி விட்டால் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த நாலு சந்தி ஆக்களும் வந்து இதில் தான் வந்து ஏறுற பாலத்தில். இதெல்லாம் பாலத்து சந்தி என்று சொல்லி இதில் இறங்கி உங்கள் நடந்து போகிறவ அது மழை கையெல்லாம் கலந்து ஆக்கள் கரைஞ்சி போகிற மாதிரி நனைஞ்சு தோஞ்சி தான் பெருவினோம். அங்கிருந்து அராலி காக்கதியில் இருந்து இங்கே வருந்தனைக்கு நினைஞ்சு வருவினேன். அதே கட்டத்தில் மழை இருட்டுன்னு சொன்னால் ஓடி வந்து இதுக்கு வந்து இருக்கலாம். அதே கட்டத்தில் இது இருக்கிறது கூட வசதி இல்லை ஐயா.
இப்போ இந்த வெயில் காலத்தில் இது எவ்வளோ காலமாக பழுதாக இருக்குது இப்போ?
இது இப்போ பழுதாகி இப்போ ஒரு 2 வருஷத்துக்கிட்டே இருக்கும். செய்தே 3 வருஷம்தான் இருக்கும். ஆனால் 2 வருஷத்துக்கிட்டே இது இந்த ஆட்டம் சரி. ஓ, தகரம் இல்லாமல் காற்றுக்கு எல்லாம் தூக்கி எறிஞ்சு எல்லாம் கிடக்கு.
முதல்ல என்ன முதல் சீமெந்து கட்டடம் இருந்தா ஃபுல்லாக?
முதல் சீமெந்து கட்டிடம் கம்பியெல்லாம் போட்டு 12 அடி அகலத்தில் கிடந்தது, 12 அடி நீளத்தில் கிடந்த பிளேட் எல்லாம் போட்டு கிடந்தது. இப்போ அது எல்லாத்தையும் கலட்டி எறிஞ்சு எல்லாத்தையும் செய்து போட்டு இந்த கட்டத்தில் இது கிடக்கு. இது செய்தவ இது செய்தவ செய்து போட்டு அப்படியே இந்த கட்டம் அப்படியே கிடக்கு. தகரம் போட்டு நான் 3 தகரம் போட்டுனவன் 3 தகரம் சரி.
இது சம்மந்தமாக நீங்கள் சம்மந்தப்பட்ட அதிகாரியோட காய்ச்சிக்கிறீங்களா? செய்யணும்னு காய்ச்சிக்கிறீங்களா?
இதை ஐயா எங்கே ஐயா வருகினேன் வந்து கேட்ட உடனே வருகினே இல்லை, கதைக்கினே இல்லை. சரியான கஷ்டம் பஸ் போகிறதுக்கு. முன்ன மழை காலத்தில் வெயில் காலத்தில் ஒரு களைச்சி போய் வரவே மாறுதலுக்கு இருக்கலாம்.
இந்த பஸ் வந்து எங்கே இருந்து வருது இப்போ?
இது வந்து சித்தங்கனிலேருந்து வருது.
சித்தங்கனி.
சித்தங்கனிலேருந்து அராலி ஊடாக வருது. அராலி ஊடாக சித்தங்கனிலேருந்து வருது. அராலிக்கு பாலத்துக்கு வந்துட்டுது.
இந்த ரோட்டு வந்து எங்கே போகுது? இந்த ரோட்டு இது?
இது வந்து அராலி பாலத்துக்கு, அராலி சித்தங்கனிக்கும் போகுது, இங்கே அராலித்துறைக்கும் போகுது.
சித்தங்கனிக்கும் அராலித்துறைக்கும் போகுது. கிட்டத்தட்ட இதுலேருந்து ஞாபகம் நடந்து வந்து நிற்கிறாங்க.
நடந்து வந்து நிற்கிறார்கள். நிறைய பேர் நிற்கிறேன் ஐயா. 4 பேர் வந்து குந்தி இருக்கிற இடம். ஒரு நீங்கள் செய்ய வலிக்கிட்ட ஆட்கள் ஆரெண்டாலும் ஒரு நல்ல ஒரு புனரமைப்பு செய்கிற வேண்டாம் வந்து இதற்காக செய்து தரத்துக்கு முன்வர வேணும். ஆனால் அது செய்து தந்தால் இவ்வளோ பேருக்கும் ஒரு நல்ல ஒரு பாதிப்பு அமையாது. இதே போல் செய்து தந்து நல்ல ஒரு உதவியை பெற்ற மாதிரி இருக்கும். ஆண்டவன் உங்களுக்கு அள்ளி தருவார். இதே போல் ஒருக்கா செய்து தாங்கோ.
60 இதுக்கு மேலே கட்டடம் ஒன்று இருந்தது, நல்ல வடிவாக இருந்தது. இப்போ அதுக்கு பிறகு அதை இடித்து போட்டு இப்போ ஒரு என்ன மாதிரி கட்டடம் ஒன்று தெரியாது, இதை கொண்டு வந்து போட்டு கிடக்கு.
முதல் சீமெந்தான் இருந்தது.
ஓ, முதல் சீமெந்தால நல்ல பிளேட் எல்லாம் போட்டு ஒரு 100 வருஷம் கட்டடம் பெரும்போடாக்கும் அப்படி ஒரு கட்டடம்.
அப்புறம் ஏன் இடிக்க வேண்டியது அது?
இது இடிச்சது யார் இடிச்சதுன்னு அவங்களுக்கு தெரியாது.
இப்போ இந்த நீங்கள்
சரியான இந்த வெயில் டைமில் சரியாக கஷ்டப்படுறோம் நாங்கள்.
3 பக்கம் கட்டிடம், நடுவில் ஆள் நின்றாலும் தெரியும். அங்கேருந்து வந்தானே இங்கேருந்து வந்தானே ஓடி வந்து நிற்கலாம். அப்படியான கட்டிடத்தை எல்லாம் முழுக்க உடைச்சி போட்டு அவ்வளோ கம்பி காசு கூட வராது ஏன் இது போட்டதுக்கு? இது போட்டது ஒரு கம்பி காசு கூட வராது. அப்படியான சுத்தம் செய்து போட்டு போனேன். இந்த கடை என்ன விலை, இது என்ன விலை? அந்த கம்பி அவ்வளோ அவ்வளோ விலை. பழைய காலத்து கம்பி 1.5 இன்ச்சு கம்பி, 1 இன்ச்சு கம்பி ஐயா.
அப்படியெல்லாம் கிடந்து அநியாயமாக போட்டு எல்லாம் இப்படி ஒன்று கட்டிக்கிறது பாருங்க. அங்கே இருந்து வாரவையும் இங்கே இருந்து வாரவையும் அதிலேருந்து வாரவையும் ஆறுதலுக்கு ஒரு வந்து இருக்கலாம். மழை தூர்னாலும் இருக்கலாம். ஐயோ களைச்சி போய் பஸ் வரையினாலும் ஒரு ஆறுதலுக்கு இருந்து தண்ணியை கிண்ணியை குடிச்சிட்டு ஒரு குழந்தை பிள்ளையோட வாரவே குழந்தை பிள்ளையை பால் கொடுத்து இதில் இருந்து போட்டும் போவினேன். அப்படியான கட்டத்தில் இப்படி செய்ததாக்கு இது ஒரு செய்து வாரத்துக்கு ஒரு நல்ல ஒரு கட்டமாக செய்து தாங்கோ. செய்து தந்தால் நல்ல இங்கே ஆரை பிடிச்சிருந்தாலும் வந்தால் செய்து தாங்கோ. ஓ, இது ஒரு செய்து தந்தால் உங்களுக்கு ஒரு நன்றியாக கிடைக்கும். ஆனால் செய்து தாரவைக்கும் ஒரு நன்றி. எதுவும் திருத்தக்கூடாது. அதே கட்டத்தில் பழைய மாதிரி ஒல்லாந்தர் காலமாக கட்டின மாதிரி சீமெந்தால் கட்டி விட்டாங்க. ஒரு 100 வருஷத்துக்கு மேலே கிடந்தது. எங்களுக்கு இப்போ 65 வயசாச்சு. நாங்கள் பார்க்கயே அப்படியே கட்டிடம் கிடந்தது. சும்மா மேலால் கம்பிகள் உக்குனா போல் கலட்டி எறிஞ்சு போட்டு இதை மட்டும் செய்து போட்டு போனாக்கள். இதே கட்டத்தில் பழைய மாதிரி பிளேட்டு போட்டு கொங்கிட்டு போட்டு வடிவாக எல்லாத்தையும் கம்பி போட்டு கட்டி எல்லாம் நல்ல ஒரு திட்டமாக செய்து தர வேணும்.
பெரிய ஒரு கட்டிடமாக இருந்தது, மேலுக்கு வெடிப்பாக இருந்தது. அதை உடைக்கிறதுக்காக முழுக்க உடைச்சி போட்டு இப்படி ஒரு தகரத்தால் போட்டவ. அதை ஒன்றும் இருக்க முடியாது, மழை வந்தாலுமே இருக்க இயலாது.
கிட்டத்தட்ட இது போட்டு எவ்வளோ காலம் இது?
போட்டு ஒரு 3 வருஷம் அப்படி இருக்கு.
பாதிக்க உடைஞ்சி இப்போ பாவினா இல்லாத?
பாவனை இல்லாமல் அப்படியே உடைஞ்சு போச்சு.
எவ்வளோ காலம் இது இப்போ நடந்து?
இந்த போன இந்த மழை மாறி.
அரியோட சரி.
அரியோட சரி.
அந்த பழைய பஸ் கோட் வந்து எவ்வளோ நாள் இருந்த ஐயா? பழைய பஸ் கோட்.
இங்கே தட்ட கிடந்தது கட்டி.
கட்டி பஸ் கோட்.
பஸ் கோட் இங்கே தட்ட கட்டி கிடந்தது பிரிச்சா. ஒரு 15 14 அடியில் கட்டி கிடந்தது. கிடந்து தான் முழுக்க அந்த கம்பி எடுக்கிறதுக்காண்டி உக்கி போட்டு அப்படின்னு சொல்லி உடைச்சி அள்ளி கொண்டு போட்டு தான் இந்த நாற்றுல சின்ன கொண்டு போட்டு விட்டோம்.
முதல்ல இருந்தது எத்தனை அடி பஸ் கோட்?
12 அடி 13 அடிக்கிட்டே இருக்கும் பழைய காலத்து கட்டிடம்.
இங்கே இருந்தது என்ன?
இங்கெல்லாம் இருந்தது. இதால் முந்தி பத்தியை உடைக்க மத்தியில் தான் நாங்கள் போகிறது. இதில் தங்கி எல்லாம் நின்று நடந்து.
இங்கே நாளைக்கு இங்கே இது மட்டும் இந்த பெட்டி மட்டும் இருந்ததோ?
குட்டி மட்டும் கிடந்தது. அந்த ரோட்ல இருந்து அந்த பழைய இப்போ கட்டின கட்டிடத்துல இருந்து இது மட்டும் கிடந்தது.
சரி.
நல்ல கம்பியெல்லாம் போட்டு மேலே அங்கால இங்கால மூன்று பக்கம் வெளி விட்டு மேலே கணக்கான உயரத்துக்கு தான் வெளி விட்டேன். தான் கட்டினேன் ஓப்பினா உடைய.
இல்லை.
தான் கட்டினேன். எல்லாம்.
12 அடி கட்டுறேன், இப்போ 3 அடி கட்டுறமா மாறிடுது என்ன?
3 அடி கட்டிடம், 13 14 அடி கட்டிடம், பழைய காலத்து கட்டிடம் வேண்டாம் சொல்லணும். நாங்கள் சீமெந்து.
சிமெண்ட்.
அப்படி.
3 அடி கட்டுறமா மாறி.
இப்போ பாருங்க கட்டிடத்தை. இருக்கிறது. என்ன இருக்கிறது முந்தி பெரிய கட்டிடம்.
வெயிலுக்கு நிற்கணும் பாருங்க. உண்மையிலே இந்த இடத்த பார்க்க இது ஒரு பெரிய பஸ் போட்டு இருந்த 12 அடி பஸ் போட்டு இருந்த இடம்.
அராலி வடக்கு கிழக்கு மக்கள் எல்லாரும் வந்து இந்த சந்தியில் வந்து தான் பாலம் என்று சொல்லி சந்தியில் வந்து தான் நாங்கள் எல்லாம் பஸ் ஏறுறது. ஏண்டா எங்களுக்கு இந்த பஸ் கோட் இருந்து அதை உடைச்சி போட்டுங்க. இப்போ எங்களுக்கு இருக்க முடியாமல் குழந்தை பிள்ளைகள் எல்லாம் இருக்கோம். எங்களுக்கு ஒரு உதவிக்கு நான் ஒரு ஆள் வந்திருக்கிறார். அவரை நாங்கள் இப்போ கேட்டுக்கொள்கிறோம், எங்களுக்கு ஒன்று கட்டித்தர சொல்லி. சரியாக நாங்கள் மழை தண்ணி அல்லதுகளுக்கு எல்லாம் நிறைஞ்சா தங்குறதுக்கோ நின்று பஸ் ஏறுறதுக்கோ இடம் இல்லாமல் அவதிப்படுகிறோம்.
ஓ, முதல்ல இந்த பஸ் கோட் எங்கே இருந்தது? பழைய கட்டடம்.
பழைய கட்டிடம் பின்னுக்கத்தான் இருந்தது.
எத்தனை அடி நீளத்தில் இருந்தது?
12 அடி நீளம். 12 அடி நீளம், 12 அடி அகலம். மற்றது சன் சைட்டுகள் எல்லாம் பெருசாக இருந்தது.
என்னத்தால கட்டப்பட்டிருந்தது?
கல்லால், சைட்டு கல்லால், காட்டு கல்லால் கட்டப்பட்டு மேலே பிளேட் அடிச்சு கிடந்தது.
அது யார் உடைச்சது?
அது வந்து யார் உடைச்சதுன்றது எங்களுக்கு தெரியாது.
இப்போ இருக்கிற பஸ் கோட் அளவு இருக்கு பாருங்க.
இப்போ ஒரு 5 அடி இருக்கு. அது கிடந்தும் பிரியோசனம் இல்லை.
பஸ் கோட் இல்லை, உடைச்சிருக்கு.
போட்டோ உடைச்சு.
உக்கி போட்டது.
உக்கி போட்டது. உக்கி போய் அது எங்கே தகரம், ரெண்டு தகரம் கிடந்தது, எங்கே போனது வந்தேன்னு தெரியாது. ஜனங்கள் இந்த குழந்தை பிள்ளையிலிருந்து கணக்கு சரியாக கஷ்டப்படுது.
இடத்துக்குரிய இடம் நீங்க ஏன் இடத்த
அராலி, அராலி வடக்கு, அராலி கிழக்கு, அராலி ரெண்டு பகுதி.
உங்களோட இடத்துல நின்று ஏறாதா பஸ்?
எங்கண்ட இருந்து பஸ்ஸுகள் ஒரு காலம் 8 மணிக்கு நின்றால் பேருந்து இந்த பாலத்து வட்டுக்கோட்டை பஸ் ஒன்று தான் அரை மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலம் கொண்டு வரும். நாங்கள் கிழக்குராலியிலிருந்து வடக்குராலியிலிருந்து இதில் வந்து தான் தங்கி வரோம்.